நட்பை பற்றி எவ்வளோ பேசியிருக்காரோ நட்பின் துரோகத்தையும் பேசியிருக்கார்.
நட்பை எவ்வளோ தூரம் கொண்டாடுறோமோ அதே மாதிரி துரோகத்தையும் எல்லாமே பார்த்துருக்க. வாழ் வாழ்க்கைன்னா ரெண்டும் இருக்குல்ல சார். உங்களுக்கு துரோகத்தையும் அங்கிட்டும் வாங்கியிருப்போம்ல, அந்த வாங்கினதையும் திருப்பி கொடுக்கணும்ல,
அது ச குத்துனது நண்பனாக இருந்தாலும் செத்தாலும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தானே.
அப்படி கூட இருக்கலாம் சார். மற்றவங்கள நம்ம காரணம் காட்டி எந்த இதுவும் இல்லை சார். அதுக்கு நம்மளை தான் காரணம் காட்டணும். ஸோ அதனால தான் நான் எங்கேயும் யாரை பற்றியும் இது இவங்கனால இதனால அப்படின்ற ஒரு விஷயம் நான் சொல்கிறதும் இல்லை. அந்த தோல்விக்கு நம்ம தான் பொறுப்பேற்றுக்கணும். இங்கே வெற்றிக்கு தான் நம்ம பொறுப்பேற்றுக்கணும். நம்ம தோல்வியை ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் நம்ம ஜெயிக்கவே முடியாது. மறுபடியும் தோல்வியாக தான் அது இருக்க போகுது. நம்மளை நம்மளை ஏமாற்றிக்கிறது தான். வாழ்க்கையில் நான் தோக்கலை. நான் வாழ்க்கையில் எப்போ தோக்குறேன்னா அந்த நம்பிக்கையிலேருந்து வெளியில் போனால் தான், அந்த அந்த கேமை விட்டு போனால் தான் நான் தோற்றேன்.
ஓகே,
அந்த கேமில் நான் விளாண்டுட்டு தான் இருக்கேன்.
if you want to be successful in business, be in business அப்படிம்பாங்க.
இல்லை சார், அது வளர்ந்த விதம், வளர்ந்த சூழல், இது இதுதான் இருக்குமா இரு இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். மற்றவங்கள மிதித்து ஒழிச்சு ஏமாற்றி வரணும் அப்படின்ற அந்த நெகட்டிவ்க்கே நான் போகல, பாசிட்டிவாகவே இருப்போன்ற ஒரு விஷயம். அது கொஞ்சம் கஷ்டம்தான், அனுபவிக்கும் போது கஷ்டம். நாங்கள் நம்ம இவ்வளோ இருந்தோம், யாருக்கும் ஒன்றும் பண்ணலையே, நமக்கு ஏன் இப்படி நடக்குது, நம்ம ஏன் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு மாடியில் நின்று புலம்பியிருக்கோம். எங்கேயாவது போய் செலவழிச்சதையும் நம்ம வந்து தண்ணி அடித்தோமா, தப்பு பண்ணோமா, அப்படி செலவழிச்சா கூட ஓகே பண்ணோம் தப்பு பண்ணோம் அப்படின்றது இது பண்ணால் நம்ம கரெக்டாக தானே இருந்தோம். அது மறுபடியும் வந்து நின்று இப்படி போகிறேன், ஒரு லூசராக போகிறேன்னா இல்லை மற்றவங்களுக்கு எக்ஸாம்பிளாக வின்னராக போகிறேன்னான்னு ஒரு அர்த்தம்.
யார் என்கின்ற கேள்வியில் அறிமுகம் நட்பு. யார் என்கின்ற முகவரி தெரியாமல் வருவது நட்பு. யார் யாருக்காகவோ பிரிந்து செல்வதல்ல நட்பு. யார் என்ன சொன்னாலும் உயிர் இருக்கும் வரை இருப்பது நட்பு. யார் சண்டை போட்டாலும் மறுபடி இணைவதே நட்பு. யாவரும் இணைந்து இருப்பதே உண்மையான நட்பு. இதில் நீ எந்த வகை?